கோனேரி கிராமத்தில் நவீன பருத்தி எடுக்கும் கருவி மதுரை வேளாண் கல்லூரி மாணவி விவசாயிகளுக்கு அறிமுகம். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோனேரி கிராமத்தில் விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப உதவியுடன் நவீன முறையில் பருத்தி எடுக்கும் கருவி குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி மதுரை வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இளங்கலை இறுதியாண்டு படிக்கும் மாணவி வி தாமரை செல்வி தலைமையில் நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் விளையும் பணப்பயிர்களுக்கு குறிப்பிடத்தக்க ஒன்று பருத்தி. இம்மாவட்டத்தின் தட்பவெப்ப நிலையை தாங்கி வளரக்கூடிய பருத்தி ரகங்களை விவசாயிகள் வளரவித்தாலும் அதில் வருமானம் என்பது சரியாக கிடைப்பதில்லை. மேலும் வயல்களில் இருந்து சப்பைகளை பறிக்க ஆட்கூலி, பஞ்சினை பிரித்தெடுக்க தனி ஆட்கூலி, போக்குவரத்து கூலி என எண்ணற்ற செலவுகள் பருத்தி விளைச்சலில் உள்ளடங்கும். இச்செலவுகளை குறைத்து பருத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் வருமானத்தையும் உயர்த்தவே தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பருத்தி எடுக்கும் கருவி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை உபயோகிப்பதன் மூலம் வயல்களில் நேரடியாகவே சப்பைகளிலிருந்து பஞ்சினை எடுத்துவிட முடியும். பேட்டரி மூலம் செயல்படும் இக்கருவியானது ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கிலோ பருத்தி எடுக்கும் சக்தி கொண்டது. இதனை பருத்தி அறுவடை காலங்களில் விவசாயிகள் பயன்படுத்துவதன் மூலம் பிற செலவுகளை குறைத்து அதிக வருமானம் பெறலாம் என்று வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இளங்கலை இறுதியாண்டு படிக்கும் மாணவி வி தாமரை செல்வி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கோனேரி கிராமத்தின் இயற்கை விவசாயி மூரா உட்பட கிராமப்புற விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா வச்சு இப்போ வந்து இந்த கோனேரி கிராமங்களில் இந்த காட்டன் பிளக்கர் மிஷினை வச்சு நாங்கள் டெமோ பார்த்துட்ருக்கோம். இதனால வேலை ஆட்கள் வந்து எப்படி குறையுது அப்படிங்கிறத பற்றி அண்ணா சொல்லுவாங்க.
வணக்கம். இதில் வந்து சராசரியாக ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து நபர் தேவைப்படுது. இதை மொத்தமாக, அதாவது இந்த பருத்தியை வந்து பஞ்சை மட்டும் பொறிக்காமல் இப்படி கூடாக எடுத்து போடுறதுக்கு சராசரியாக பத்து நபர் பிடிக்குது. இதை கொண்டு போய் வீட்டில் போட்டதுக்கப்புறம் இந்த கூட்டில் இருந்து நம்ம இந்த பஞ்சை மட்டும் பிரித்து எடுக்கிறதுக்கு அதுக்கு தனியாக ஆள் தேவைப்படுது. எப்படி பார்த்தாலும் இப்போ பத்து பேருக்கு முந்நூற்றம்பது ரூபாய்ங்கையில் ஏழாயிரம் ரூபா செலவாகுது. ஒரு ஆள்னா வீட்டுக்கு கொண்டு போய் இதே க கூலியை கொடுத்து இதை திருப்பி இந்த பஞ்சு கூட்டிலேருந்து பஞ்சு எடுக்கிறதுக்கு அதே செலவு தான். அது இந்த செலவை குறைக்கிறதுக்காக இதுனா நம்ம ஒன் ஒரு தடவை நம்ம ஒரு ஒரு தடவை கொடுக்குற கூலிக்கு இந்த மிஷினை வாங்கிட்டோம்னா நம்ம தேவை எப்போ இப்போ நம்மளுக்கு நேரம் கிடைக்கிற நேரம்லாம் வந்து நம்ம பறிச்சுக்கிடலாம். இதில் வந்து நம்ம வந்து கூட்டை தனியாக பிரித்து எடுக்கணும், இங்கேருந்து கொண்டு போகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம அந்த கூட்டை பிரிச்சுக்கிட்டு லைட்டாக அப்படி வச்சோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அதில் உள்ள பஞ்சை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். இதனால நம்மளோட ஆள் கூலி ரொம்ப மிச்சமாகும் நம்மளுக்கு.
இப்போ நம்மளுக்கு இதை கூட்டோட பிரித்து எடுத்துகிட்டு போகையில் வீட்டில் கொண்டு போய் வச்சு இதை தனியாக பிரிக்கணும். இதே இது இங்கே வச்சுருந்தோம்னா அந்த பஞ்சை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து கொண்டு போய் நம்மளே இங்கே பஞ்சை மொத்தமாக சாக்கில் இங்கேயே கட்டி மொத்தமாக வியாபாரிகிட்ட இங்கேருந்தே நம்ம விற்கிறதுல இன்னும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவும் கொஞ்சம் கம்மியாகும். நம்மளுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆகும், அங்கேருந்து திரும்ப வர்றதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் ஆகும். நம்ம இங்கேருந்தே இது பண்ணுறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கையில் இதை பிடிச்சிக்கோங்க.
எடுத்துக்கோங்க, பக்கத்தில் வைங்க. எடுக்கிறீங்களா? ம்
இது ஃபஸ்ட்லேருந்து எடுப்போமா? இது மாற்றுறதுலேருந்து
ஓகே தான்.
ஆ அண்ணா, இது மொட்டாகி.
சட்டியை க த இது இடுப்பில் வச்சுருக்கேன். இதில்.